அரசியல் பிரமுகர்கள்ல அவங்க இருக்கிற ஆண் வாரிசுகள்லயோ ஆண்களுக்கோ கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது. ஆனா அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் கடவுளே கதின்னு இருக்காங்க. வாராகியினுடைய அவதாரத்தை வந்து யார் ஒருத்தர் வழிபாடு பண்றாங்களோ, யார் அதை அதிகமா நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிளாக் மேஜிக்கினுடைய தாக்கம் ரொம்ப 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 கம்மி. உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுதுன்னு நிறைய சோசியர்கள் சொல்றாங்க, நிறைய மாந்திரிகள் சொல்றாங்க. இதை பொய்ன்னு நிறைய பேர் பேசுறாங்க. கீழே கமாண்டெல்லாம் வருது. கீழடி அகழ்வாராய்ச்சி என்ன? அதுக்கு உங்களோட பதில் என்ன? சரக்கு ட்ரெயின் ஓட்டும் பொழுது பின்னாடி ஒருத்தர் இருப்பாரு, முன்னாடி யாரோ ஒன்னா ரெண்டு பேர் தான் இருப்பாங்க.
ஆமா.
போலீஸ் சத்தம் கேட்கறது, சிரிக்கிறது, ஓடுறது, கிராஸ் ஆகுறது, மேலே போட்டிருக்கிற தார்பாயை கிழிக்கிறது. ஏதோ ஒண்ணு எனக்குள்ள இருக்கு, நான் பேசுறேன். நான் செத்து போயிட்டேன்னா ஏதோ ஒண்ணு எனக்குள்ள இல்லை, நான் பேசல. அந்த இருந்தது என்ன?
நீங்க ஒரு மாந்திரிகவாதியா, நீங்க பேய பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு அந்த அனுபவத்தை பத்தி பகிர்ந்து.
நான் பார்த்திருக்கேன். சூடம் வந்து மூஞ்சில் அடிச்சது, போட்ட படைகள் வந்து மூஞ்சில் அடிச்சது, சட்டி உடைஞ்சது, ஆளை பெரட்டுனது, கிராஸ் ஆனது, ஓ போட்டது இருக்கும்.
ஓ போட்டு. ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா மலையாள மாந்திரிகர் NN Chandra Kumar இருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சந்தோஷம் சார்.
நல்லா இருக்கேன்.
இப்போ நீங்க சொல்லும்போது நான் பொதுவான மக்கள் இருந்து பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு கேள்வியை கேட்குறேன் சார். இப்போ வந்து அவங்க கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, அவங்களோட உழைப்புனால மேலே வருவாங்க. யாருக்கும் நான் கெட்டதா நினைக்கல, என் வாழ்க்கையில நான் நேர்மையா போயிட்டு இருக்கிறவங்க எங்களுக்கு எந்த ஒரு செய்வினையும் வைக்க யார் வச்சு அதுல இருந்து நான் வந்து ஆஹ் பலிகடா நான் ஆயிடக்கூடாது. நான் வந்து என்னோட உழைப்பால நான் மேலே போயிட்டே இருக்கணும். அதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டேன்னு சொல்லுங்க.
இதுக்கு தான் முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்ல, அற்புதமான விஷயம். எல்லார் வீட்டிலையும் வாராகி படம் இருக்கணும், எல்லார் வீட்டிலையும் வாராகியோட விக்கிரகம் இருக்கணும். அப்படி வழிபாடு பண்றவங்க, வாராகியோட சுலோகம் சொல்றவங்க, வாராகியோட விக்கிரகம் படங்களை வச்சு வழிபாடு பண்றவங்களுக்கு black magic தாக்காது.
அருமை.
சரியா? அப்ப நீங்க கெட்டியா ஒரு தெய்வத்தை யாரையாவது ஒருத்தரை நம்புங்க. யா எல்லாரையும் நம்புறது பேராபத்து, யாரையுமே நம்பாம இருக்கிறது ஆபத்தோ ஆபத்து. புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கு இல்லை அது வேற விஷயம். இப்ப நம்ம வெளிப்படையாவே பேசலாம். அரசியல் பிரமுகர்கள்ல அவங்க இருக்கிற ஆண் வாரிசுகள்லயோ ஆண்களுக்கோ கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது. ஆனா அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் கடவுளே கதின்னு இருக்காங்க.
உண்மை. யாரை சொல்றீங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
சரியா? அவங்க போகாத கோவில் இல்லை. அவங்க பூஜை ரூமெல்லாம் நிறைய யூடியூப்ல காமிச்சிருக்காங்க, என்னென்ன படங்கள் இருக்கு, எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிற ஆண்மார்களுக்கு யாருக்கும் கடவுள் மேலேயோ இறை நம்பிக்கையோ கிடையாது. ஆனா இவங்களுடைய வழிபாட்டுலயோ இவங்க போறதுலயோ அவங்களுக்கு எந்த விதமான தலையீடும் இல்லை. அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதனால வந்து நான் என்ன சொல்ல வரேன் பொதுவான்னா, இறை நம்பிக்கை உனக்கு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, இதுக்கு நான் பொதுவாக ஒரு விஷயம் நான் சொல்றேன். என்னட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு, உங்கள்கிட்ட நான் பேசுறேன். நான் இறந்து போயிட்டேன்னா என்னால பேச முடியாது. அப்ப என்கிட்ட இருந்தது வெளியே போயிட்டு.
ம்.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
உண்மை.
என்கிட்ட ஒண்ணு இருக்கு, அதனால நான் பேசுறேன், உங்களுக்கு கேட்குது. நான் இறந்து போயிட்டேன், என்னால பேச முடியல, ஏதோ ஒண்ணு வெளியில போயிட்டு போனது உயிர். ஆன்மான்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
ஆமா.
ஆனா நம்ம அதை பார்க்க தான் முடியாது. அந்த மாதிரி இந்த உலகத்துல இறைன்னு நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு, இறைவன் ஒருத்தன் இருக்கு. இதை விட விளக்கமா நம்ம சொல்ல முடியாது. சரியா? அப்போ ஆன்மான்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா கடவுள்னு ஒருத்தன் இருக்கு.
ம்.
இறைவன் என்பவன் ஒருவன் தான். நம்ம யாரா பாவிக்கிறோமோ அதுதான். ஆனா வாராகியை வந்து பிடிச்சுக்கிற அந்த அவதாரத்தை, வாராகியினுடைய அவதாரத்தை வந்து யார் ஒருத்தர் வழிபாடு பண்றாங்களோ, யார் அதை அதிகமா நேசிக்கிறாங்களோ, அவங்களுக்கு பிளாக் மேஜிக்கினுடைய தாக்கம் ரொம்ப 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 கம்மி. ம்
ம், ம். அதே மாரி நான் இந்த black magic சம்மந்தப்பட்ட வீடியோகள் நெறையனா நான் பார்த்தேன். உங்கள இப்ப இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக. ஸோ அதுல வந்து ஒரு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. அது எனக்கு சரின்னு பட்டுது. இப்போ black magic பண்றாங்க, அந்த மாந்திரீகம் பண்றாங்க. ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு செய்வினை பண்ணணுமோ, ஏதாவது ஒண்ணுமோ சொல்லி அவங்க பண்றாங்க. அதுல நம்ம வரல. ஆனா இதே இதுல பார்த்தீங்கன்னா, நெறைய ஹாஸ்பிட்டல்ல நெறைய முடியாதவங்க இருக்கிறாங்க. பச்சை குழந்தைகளா இருக்கிறாங்க. கேன்சர்னா என்னன்னே அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால இறக்குறாங்க. இந்த மாந்திரீகம் தான் இவங்களுக்கு தெரியுதே, இவங்களுக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றாங்களே, அத வச்சு அந்த குழந்தைகளுக்கோ, யாராவது முடியாதவங்களுக்கோ உதவி செய்ய வேண்டியது தானே. அதை ஏன் பண்ண மாட்டேன்னா ஒருத்தர் போட்டிருந்தாரு. எனக்கு அதுவும் சரியும் பட்டுச்சு. உங்க பார்வையில அது எப்படி இருக்கு?
ஐயா, நோய்க்கும் பார்க்கணும், பேய்க்கும் பார்க்கணும். சரிங்களா? நோயை குணப்படுத்துறவங்க டாக்டர், பேயை குணப்படுத்துறவங்க மந்திரவாதி. இறைவனுக்கு மனிதனை படைக்க தெரிஞ்சு மனிதனுக்கு நோயையும் படைக்க தெரிஞ்சிருக்கு. இந்த நோயை கியூர் பண்றதுக்கு மெடிசனையும் படைக்க தெரிஞ்சிருக்கு. அந்த நோயை ஆப்ரேஷன் பண்றதுக்கு டாக்டரையும் படைக்க தெரிஞ்சிருக்கு. இறைவனுடைய சித்து விளையாட்டுல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்மளாம் ஒரு கடுகளவு, கண்ணுக்கு தெரியாத ஒரு அணு மாதிரி தான் நம்ம. சரிங்களா? அவன் வந்து இந்த பிறவியை படைச்சு கேன்சரை கொடுத்து ஆஸ்பத்திரியில போய் சேர்த்து அந்த டாக்டரால குணப்படுத்த முடியாம இறந்து போகணுங்கிறது விதி.
ம்.
இதுல மாந்திரிகத்தை வச்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஆனா இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுதுன்னு நிறைய சோசியர்கள் சொல்றாங்க, நிறைய மாந்திரிகள் சொல்றாங்க. இதை பொய்ன்னு நிறைய பேர் பேசுறாங்க, கீழே கமாண்டெல்லாம் வருது. உண்மைதானே? உலக அழிவுன்னு ஒண்ணு இல்லை, இதெல்லாம் பொய், அப்படி ஒரு விஷயமே இல்லைங்கிறாங்க. கீழடி அகழ்வாராய்ச்சி என்ன?
ம்.
அதுக்கு உங்களோட பதில் என்ன? கீழடி அகழ்வாராய்ச்சி என்ன? அப்ப ஏற்கனவே உலகம் அழிஞ்சிருக்கா இல்லையா? அழிஞ்சிருக்கு. முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க. அங்க நிறைய தொல்லியல் துறை நோண்டி எடுத்து காமிக்கிறாங்க. ரொம்ப அழகா வாழ்ந்திருக்காங்க, ஆரோக்கியமா வாழ்ந்திருக்காங்க, நாகரிகமா வாழ்ந்திருக்காங்க. புதையல் உண்மைதானே, எடுக்கிறாங்கல்ல.
ம்.
அப்ப உலகம் அழிஞ்சது உண்மைதானே? இதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? அந்த கமாண்ட் எழுதினவருக்கு இதுக்கு பதில் இருக்கான்னு கேட்கிறேன். உலகம் அழிஞ்சது உண்மை, அதுக்கு கீழடி அகழ்வாராய்ச்சி ஆதாரம் இருக்கு. உள்ளே இருந்து தொல்லியல் துறை எடுத்து எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஆனா மாந்திரிகத்தால நோயை குணப்படுத்த முடியும் அப்படின்னா ஒரு விஷயம் இல்லை. ஆனா இதே நேரத்துல யோகா பண்ணும் பொழுதோ, தியான நிலைக்கு போகும் பொழுதோ, வேற வேற வழிபாடுகள் பண்ணும் பொழுதோ கியூர் ஆகுதா இல்லையா?
ம்.
ஆகுது. சரிங்களா? ஆகுதா இல்லையா?
ஆமா.
அப்புறம் அதை சார்ந்துதான் மாந்திரிகம் வருது. மாந்திரிகங்கிறது வேற, நோய்ங்கிறது வேற. இவங்க பேய்க்கு பாக்குறவங்க, நோய்க்கு பாக்குறவங்க இல்லை. ஒரு நல்ல மாந்திரிகரா இருந்தா சொல்லிடுவாங்க, ஐயா உங்களுக்கு இருக்கிறது நோய், இதை போய் பிளாக் மேஜிக்ல குணப்படுத்த முடியாது, நீங்க நல்ல ஒரு டாக்டரை போய் பாருங்கன்னு சொல்லிடுவாங்க.
சரிங்களா? நோய் பிடிச்சவங்களை வச்சு நான் பூஜை பண்றேன், உங்களுக்கு எலுமிச்சம்பழம் தர்றேன், தேங்காய் தர்றேன், எந்திரம் தர்றேன், குடுவை தர்றேங்கிறது அப்பட்டமான பொய். அல்ல மாந்திரிகராக இருந்தா உங்களுக்கு இருக்கிறது நோய், இதை இங்க குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி. மாந்திரிகத்துல நோயை குணப்படுத்த முடியாதுன்னு ஒன்றும் விஷயம் இல்லை. சரிங்களா? ஆனா அதை தோண்டி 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 நல்லா படிச்சு மூலிகைகளை பயன்படுத்தி வேத மந்திரங்களை ஜெபிச்சு பண்ணணும். இயேசுநாதர் என்ன பண்ணாரு? பண்ணாரா இல்லையா?
ம்.
ஆதாரம் இருக்கு. சரிங்களா? இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய நன்மைகள் செஞ்ச இயேசுநாதரை சிலுவையில அறைஞ்சாங்க.
ஆமா.
அணையாத அடுப்பு வச்சு அன்னதானம் பண்ணின வள்ளலார கோர்ட்டுக்கு ஏத்துனாங்க.
வள்ளலார்.
சிவபெருமான் ஒரு புட்டுக்காக பெரம்பால அடி வாங்கினார். கடவுளுக்கே இந்த நிலைன்னா சாதாரண மாந்திரிகம் பண்ற மானிடனுக்கு என்ன நிலைமை வரும்? இது மட்டுமா கேள்வி வரும்? இதை தாண்டி என்னென்னமோ கேள்வி வரும். இயேசுநாதரை சிலுவையில அறைஞ்சாங்க, வள்ளலாரை கோர்ட்டுக்கு ஏத்துனாங்க, சிவபெருமானை பெரம்பால அடிச்சாங்க.
அடிச்சாங்க.
கடவுளுக்கே அந்த நிலைமை. கடவுளை வழிபடுற பண்ற மாந்திரிகம் பண்ற மனிதனுக்கு என்ன பல்லாயிரம் கேள்விகள் வரும், பல விமர்சனங்கள் வரும். யார் மேல விமர்சனம் இல்லை? ஐயா மோடி மேல விமர்சனம் இருக்கு, அப்துல் கலாம் ஐயா மேல விமர்சனம் இருக்கு, ஐயன் திருவள்ளுவர் மேல விமர்சனம் இருக்கு, இந்த நாட்டை ஆள்ற சிஎம் மேல விமர்சனம் இருக்கு. மாந்திரிகரை விமர்சிக்கிறதுல என்ன வந்திருக்கு? விமர்சனம் இல்லாத ஆளை நீங்க பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்க முடியாது. சரிங்களா? விமர்சனங்கிறது வந்து சொற்கள் தானே தவிர அது ஒன்றும் ஒரு பெரிய கற்கள் இல்லை. கேள்விகளை ஆயிரம் கேட்டுடலாம் ஐயா, உட்காந்து பதில் சொன்னா அதை செஞ்சு பார்த்தா தான் அதோட வலியுறுத்தல் என்னங்கிறது தெரியும். தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும். சரிங்களா? black magic இல்லைன்னு பேசலாம், ஆனால் அதால பாதிக்கப்பட்டு அதனால சிரமப்பட்டு அதனால கியூர் ஆனவங்களை கேட்கும்பொழுது தெரியும்.
நான் சின்ன பையனா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் கிராமப்புறத்துல இருந்து தான் வந்திருக்கேன். எங்க வீட்ல சொல்லுவாங்க, உச்சி நேரத்துலலாம் வெளிய போகக்கூடாது. அப்புறம் தின்பண்டங்கள், நான்வெஜ்லாம் வெளிய கொண்டு போகக்கூடாது. அதுக்குள்ள இரும்பு வச்சு கொண்டு போகணும். அப்புறம் நைட் நேரம் ஒரு பத்து, பத்து மணிக்கு மேல வெளிய போகக்கூடாது. இந்த மாரியான ஒரு கிராமத்துல நான் இருந்திருக்கேன். இப்ப நான் சென்னையில பயணம் அ இருக்கேன். வாழ்க்கை இங்க தான் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். இங்க பன்னெண்டு மணியா இருக்கட்டும், நைட் ரெண்டு மணியா இருக்கட்டும், எப்பவும் வாழ்ற மாரி வாழ்க்கை தான் இருந்துட்டு இருக்கு. அதுல ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, கிராமத்துல தான் பேயி, இந்த சிட்டிக்குள்ள இல்ல அப்படின்னு மாரி சொல்லுவாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் தப்பு. இப்போ இதே சிட்டியில் வந்து ஒரு ட்ரெயின் ஓட்டுற பைலட் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு மிகப்பெரிய நியூஸ் சேனலில் வந்து அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன பேட்டி கொடுத்துருக்காங்கன்னா, உங்களுடைய இந்த பதினஞ்சு வருட பைலட் அனுபவம் எப்படி இருக்குன்னு அவங்க கிட்ட கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் வேற ரொம்ப சிரமமான வாழ்க்கைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதில் வச்சு சிரமமான வாழ்க்கை? எங்கேயாவது பிரேக் டவுன் ஆனால் மட்டும் ஒரு பத்து மணி நேரம் ட்ரெயின் ஓட்டுற பைலட்டுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு ஏசி ரூமு, அவங்க ட்ரெஸ் ஆகாமல் டிப்ரெஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு செஸ் விளையாடுறது, கேரம் போர்டு, என்ன விருப்பமோ அத்தனையும் பண்ணிக்கலாம். என்ன உணவு வேணுமோ அப்பயும் சாப்பிடலாம். மத்திய சர்க்கார் அந்த பைலட்டுக்கு மட்டும் அவ்வளோ வசதிகள் பண்ணி கொடுக்குதான். அதுல எல்லாம் அவங்க எந்த குறைபாடும் சொல்லலை. அவங்க பயணிகள் ட்ரெயினும் ஓட்டுவாங்களாம், அதே நேரத்தில் ச சரக்கு ட்ரெயினும் ஓட்டுவாங்களாம். சரக்கு ட்ரெயின் ஓட்டும் பொழுது பின்னாடி ஒருத்தர் இருப்பார், முன்னாடி யாரோ ஒன்றா ரெண்டு பேர் தான் இருப்பாங்க.
ஆமா.
எங்கேயாவது பிரேக் டவுன் ஆயிடுமா நடு காட்டுல? அது இந்த மாதிரி சிட்டி பகுதியில் நடந்திருக்கு.
ம்.
சரிங்களா? கொலுசு சத்தம் கேட்கறது, சிரிக்கிறது, ஓடுறது, கிராஸ் ஆகிறது, மேலே போட்டிருக்கிற தார்பாயை கிழிக்கிறது, இதை நானா சொல்லலை, வலைதளத்துல ஆதாரத்தோட இருக்கு. இப்போ ஏஐன்னு ஒரு தொழில்நுட்பம் வந்திருக்கு. நான் சொல்ற தகவலை தட்டுனா அதுக்குண்டான வீடியோ முன்னாடி வந்து நிற்கும்.
ம்.
சரிதானே?
ம்.
இது ரெண்டாவது என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து அமானுஷத்து மேல நம்பிக்கை இருக்கான்னு சொல்லி ஒரு நெறியாளர் கேட்கிறார். யாருக்கிட்ட? முன்னாள் வந்து ஒரு ஜெயில் அதிகாரி, அவர் இப்ப ரிட்டையர்டில் இருக்கார். உங்களுக்கு வந்து அமானுஷத்துல அனுபவம் இருக்கான்னு அந்த நெறியாளர் கே பழனி பாபான்னு ஒருத்தர் இருந்தார்.
பேர் சொல்லலாம்.
அவரு நிறைய சித்து வேலைங்களை செஞ்சு காமிச்சிருக்காரு. வெறுங்கையில திருநீர் வர வைக்கிறது, பூ வர வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம். அதை வலைத்தளத்துல ஒரு ஆதாரத்தோட பேசியிருக்காரு, நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. இப்ப சாதாரண ஆள் சொன்னா நீங்க நம்புறதுக்கு கொஞ்சம் யோசிக்கலாம். பெரிய ஆளுங்க தானே சொல்றாங்க. மாயாஜாலம் சித்து வேலைங்களை நான் பார்த்திருக்கேன். பழனி பாபா பழனி பாபாவும் பெரிய ஆள், அதை சொன்னவரும் பெரிய ஆள், வலைத்தளத்துல இருக்கு.
ம்.
சரிங்களா? அதனால வந்துட்டு உங்களுக்கு இல்லைன்னாலும் சொல்ல முடியாது எதையும். சிட்டில பேய் இருக்கு. இப்ப நம்புறவங்களுக்கு பேய் இருக்கும்பாங்க, நம்பாதவங்களுக்கு பேய் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த கான்செப்ட். புரியுதா உங்களுக்கு?
அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பெய்யின்ற.
ஆனா பேயின்னு ஒண்ணு இருக்கு. இதுக்கு நான் முதல்ல உங்கள்கிட்ட நான் விளக்கம் சொல்லிட்டேன். ஏதோ ஒண்ணு எனக்குள்ள இருக்கு, நான் பேசுறேன். நான் செத்து போயிட்டேன்னா ஏதோ ஒண்ணு எனக்குள்ள இல்லை, நான் பேசல. அந்த இருந்தது என்ன?
ம், ம்.
அந்த இருந்தது என்ன, வெளியே போனது என்ன? ஆன்மான்னு ஒண்ணு இருந்துச்சு.
ஆன்மா, ஆன்மா.
சரிங்களா? உடலுக்கு தான் அழிவே தவிர, உயிர் போயிட்டுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அழிஞ்சிட்டுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. உடலுக்கு தான் அழிவு, ஆன்மாவுக்கு அழிவு இல்லை. அந்த ஆன்மாவை நம்ம ரெண்டா பிரிக்கிறோம், புண்ணியலோக ஆத்மா, துஷ்மரண ஆத்மா, கர்மாவினைப்படி. அப்ப இங்கே வந்து அந்த புண்ணியலோக ஆத்மாங்கிறது டைரக்டா சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போயிடுவாங்க. இந்த துஷ்மரண ஆத்மா இங்க பேய் பிசாசா உலாவி தான் ஆகணும்.
ம்.
இதுதான் அந்த ஆன்மா.
நீங்க ஒரு மாந்திரிகவாதியா, நீங்க பேய பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு அந்த அனுபவத்தை பத்தி பகிர்ந்து.
நான் பார்த்திருக்கேன். தொப்பூர் கணவாயில மிகப்பெரிய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, அடிக்கடி விபத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நமக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்டோட ஃபேமிலி அங்க விபத்தாகிறாங்க. அதுல ஒரு பேர் ரெண்டு பேர் அங்க பெரும்பாலும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தொப்பூர் கணவாயில வந்து உங்களுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது ஆக்சிடென்ட் அறுபது ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அதுல உயிர் பிழைக்கிறது கொஞ்சம் ரேர். இதுவும் வலைதளத்துல இருக்கு, சரிங்களா? ஆனா இது என்ன சொல்றாங்கன்னா, அது கொஞ்சம் சர்க்கிளா இருக்கு, இறங்கும் பகுதியா. ஏங்க நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் இதே டிரைவிங் தொழில இருந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா உள்ளவங்க எல்லாம் அங்க விபத்து நடத்துறாங்க. அவங்க உயிர் பிழைச்சதுக்கு பிறகு அவங்க கிட்ட கேட்கும் பொழுது, ஆமா வெள்ளை கலர்ல யாரோ வந்து கையை நீட்டுக்கு மறைச்சாங்க, நான் திடீர்னு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ஸ்டேரிங் திரும்பல, பிரேக் நிக்கல, விபத்தாயிருச்சுன்னாலாம் பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது இந்த ஃபேமிலி வந்து எங்களை, என்ன, என் குருநாதரை, ரெண்டு மூணு சிஷ்யமார்கள் போய் நாங்க அந்த தொப்பூர் கணவாயில பூஜைகள் பண்ணும்பொழுது அங்க ஆத்மாவோட ஜாமராட்சியம், ஆத்மாவோட தாக்கத்தை நாங்க உணர்ந்தோம். நான் பார்த்திருக்கேன் தொப்பூர் கணவாயில அதை நான் பார்த்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறைய மாந்திரிகர்கள் அதை பதிவிட்டு இருக்காங்க. தொப்பூர் கணவாயில போய் நாங்க பூஜைங்க பண்ணும்பொழுது அதனுடைய விளைவுகளை நாங்க சந்திச்சோம். சூடம் வந்து மூஞ்சில் அடிச்சது, போட்ட படைகள் வந்து மூஞ்சில் அடிச்சது, சட்டி உடைஞ்சது, ஆளை பெரட்டுனது, கிராஸ் ஆனது, ஓ போட்டது, இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ஓ போட்டு.
சவுண்டு கொடுத்தது, இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். தொப்பூர் கணவாயில இன்னமும் நடந்துகிட்டு இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு எந்த விதமான விஷயங்களும் இன்னும் கொண்டு வரல.
ஓகே.
ம்
இப்போ நீங்க செய்வினை மூலியமா இதெல்லாம் நான் கண்ட்ரோல் பண்றேன், சில இதெல்லாம் பண்றேன்னு சொல்றீங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு இடங்கள் எல்லாம் உங்களால பண்ண முடியல?
உங்களை இப்போ நான் கண்ட்ரோல் பண்ணலாம். உங்க கூட பத்து பேர் இருபது பேர் இருந்தால் நான் தனியாளா என்ன பண்ண முடியும்?
சரியா? உங்களை நான் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். எப்போ பார்த்தாலும் உங்க கூட நாலு பவுன்சர் அஞ்சு பவுன்சர் இருக்காங்க. நான் உங்களை தாக்கணும்னு முடிவு பண்றேன். அவங்கெல்லாம் எப்போ போவாங்கங்கிற சந்தர்ப்பத்தை தான் நான் பார்க்க முடியுமே தவிர, நான் ஒரு ஆள் ஒத்தையா வந்து மாட்டிக்க முடியுமா என்ன பத்து பேர் இருபது பேர்கிட்ட? அப்போ ஒரு ஆத்மாவை நம்ம வந்து சமாளிக்கலாம். துப்பூர் கணவாயில ஆத்மாவோட என்ன ஆக்சிடென்ட் ஆகி ஆக்சிடென்ட் ஆகி இறக்க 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 என்ன ஆகும்? ஆத்மாக்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், சக்தி ஆகும், பிரளயமாகும், மிகப்பெரிய விஷயமாகும். அப்போ என்ன ஆகும்? பின்வாங்கி தான் ஆகணும். அங்கே போய் நம்ம பெரிய வல்லவன் வல்லாதிக்கம், என்னால் அதை செய்ய முடியும் இதை செய்ய முடியும். ஏங்க மனுஷனை சமாளிக்கிறதே கஷ்டம், பேய் பிசாசை போய் எப்படிங்க சமாளிக்க முடியும்?
ம்.
உடல் இருக்கிற ஒரு உருவத்தை போய் நம்ம சமாளிச்சு பேசி கன்வின்ஸ் பண்ணி அவனை நம்ம வசப்படுத்துறதே கொஞ்சம் கடினம். ஆத்மாங்கிறது வேற மாதிரி ஆகிடும். அதை விட்டு பேசவும் முடியாது, நம்ம மன்னிப்பும் கேட்க முடியாது, கெஞ்சவும் முடியாது, கூல் பண்ணவும் முடியாது, குடிக்க தண்ணியும் கொடுக்க முடியாது. அதை போய் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அது பூஜை முறையிலையும் நம்ம கிட்ட பவரை வச்சு தான் பண்ண முடியும். அப்போ ஒன்றை ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம். ஒன்று பத்து பதினஞ்சு இருபதுன்னு போகும்போது கட்டுப்படுத்துறது கொஞ்சம் கடினம். சரிங்களா? நம்ம அதை ஒரு சவாலாக எடுத்து பண்ணணும்னு சொல்றேன். என் குருஜி மற்ற விஷயம் அதில் ஒரு அனுபவம் இருக்கட்டுமேங்கிறதுக்காக போயிருந்தோம் அங்கே. அதை எங்களால் வந்து ஒரு முடிஞ்ச அளவு கட்டுப்படுத்த முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
ம்.
மற்றபடி அங்கே வந்து வெற்றிகரமாக பூஜை முடிஞ்சிருச்சுன்னாலும் சொல்ல முடியாது.
ஓகே. நம்ம எல்லாருக்கும் அப்பாற்பட்ட சக்தி இறைவன் அப்படின்றத நம்ம நம்புறோம். அது உண்மையும் கூட. ஸோ இந்த மாதிரி நீங்க சொல்லும்போது எனக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, சரி அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு கோவிலோ இல்ல ஏதாவது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கடவுளோ நம்ம வேண்டணுவோ இல்ல அந்த கோயிலோ இருந்தா அங்க அதுக்கு ஒரு தீர்வா இருக்குமே அப்படின்ற ஒரு இருக்கு. உங்க பார்வையில அது எப்படி இருக்கு?
இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கலாம்.
<laughs> என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அது சரியா இருக்குமா அது?
ஆமா, அப்புறம் என்ன நல்ல விஷயங்க, நல்ல விஷயம். இப்போ வந்து இறை நம்பிக்கை நம்புறவங்க வந்து அந்த இடத்துல ஒரு ஏதாவது ஒரு ஒரு வாராகி கோவில் கட்டலாம், இல்லை ஒரு பிரத்யங்கரா கோவில் கட்டலாம்.
ஆ, நீங்க சொன்னனால கேட்கிறேன். ஏன்னா வாராஹி அம்மன் தான் எந்த இதுவும் அது பண்ணாது.
ஆ தாராளமாக அங்கே வச்சு வழிபாடு பண்ணலாம், வந்து பண்ணலாம், அதை செய்யலாம். அப்படி அதுக்கு வந்து அது செலவாகும் இல்லையா? இன்னைக்கு ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் யாராவது ஸ்பான்சர் பண்ணணும். பொதுநல நோக்கத்தோடு இருக்கிறவங்க வந்து அந்த இடத்துல இது மாதிரி இறை நம்பிக்கை உள்ளவங்க, ஆன்மீகம் உள்ளவங்க, பொதுமக்களுடைய நலனை கருதி அந்த இடத்துல ஒரு வாராகி கோவில் நிறுவனா நல்லா இருக்கும்.
ஓகே. அதிகமா இந்த நீங்க இந்த டிராவலை பத்தி சொன்னனால நான் கேட்கிறேன். இப்போ ஓட்டுநர்கள் நிறைய பக்கம் டிராவல் பண்ணுவாங்க, கண் முழிச்சு அவங்க ஓட்டுவாங்க. அவங்களுக்கும் சில மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தென்படலாம். இதுல இருந்து அவங்க த- தற்காத்துக்கணும்னா என்ன பண்ணலாம்?
விபத்துகளிலிருந்து தற்காத்துக்கிறதுக்கு, கெட்ட சக்திகள்
விபத்துகள்ல இருந்து இந்த அமானுஷ்யமான விஷயங்கள்ல இருந்து த- தவிர்க்கணும்னா என்ன பண்ணலாம்?
அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். அது மாதிரி வண்டியில நிறைய சாமி படங்கள் வச்சுக்கிறது, சுத்தபத்தமா வச்சுக்கிறது, எலுமிச்சம்பழம் வச்சுக்கிறது, அப்புறம் அந்த மாதிரி ஏதாவது பரிகார தாய்த்துகள் அணிஞ்சுக்கிறது, எந்திரங்கள் அணிஞ்சுக்கிறது, மைகள் பயன்படுத்துறது, இந்த மாதிரி அவங்க வச்சுக்கணும்.
ம்.
அந்த வண்டி வாகனத்துல விபத்துகள் நடக்காம இருக்கிறதுக்கு, கெட்ட சக்திகள் தாக்காம இருக்கிறதுக்கு அவங்க நல்லா அதிர்வனம் தெரிஞ்சவங்க. இல்ல குலதெய்வத்தினுடைய விஷயத்த அவங்க எப்பயுமே கையில, குலதெய்வத்தை அதிகமா யார் ஒருத்தர் நேசிக்கிறாங்களோ, அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்களோ, நேர்த்திக்கடன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, வேண்டுதல் வைக்கிறாங்களோ, அவங்கள பெரும்பாலும் குலத்தை காத்த தெய்வத்துக்கு மேலதான் அப்புறம் இஷ்ட தெய்வம்லாம். இப்போ நீங்க வாராகி எடுத்துக்கிட்டாலும் யாருக்கும் குலதெய்வம் எல்லாம் வராது, அது ஒரு இஷ்ட தெய்வமா தான் வரும்.
ம். எல்லாருக்கும்
பிரத்யேகமான ஒரு ஐயப்பனா இருக்கட்டும், வெங்கடாஜலபதி முருகனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இஷ்ட தெய்வமா தான் வருவாங்க. எல்லா குலத்துக்கும் குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும்.
உண்மை.
சரிங்களா? அது உங்களை கெட்டியா பிடிச்சுக்கும், உங்களை பாதுகாத்துக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குலதெய்வம் தான் காமிச்சே கொடுக்கும். இன்னார போய் பாரு, இந்த தெய்வத்தை வணங்கு, இன்னது செய்ய, இன்னது பண்ணு அப்படின்னு சொல்லி. குலதெய்வத்தை நினைச்சு டெய்லி தீபம் போடலாம்.
குலதெய்வம் கோயிலுக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. குலதெய்வத்தை நினச்சி டெய்லி தீபம் போடலாம். வண்டியை சுத்தபத்தமாக வச்சுக்கலாம். அது மாதிரி வண்டியில் எலுமிச்சம்பழம் வைக்கிறது, டயரில் வச்சு இது பண்ணிக்கிறது, தாய்த்து கட்டிக்கிறது, எந்திரம் பயன்படுத்துறது, குடுவை பயன்படுத்துறது, மைப்பொருள்கள் பயன்படுத்துறது, இறை நம்பிக்கை. அந்த மோட்டாரையே, மோட்டார் வந்து காளின்னு சொல்லுவாங்க, அதையே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். காளியாக நினச்சி எவ்வளோ இப்போ செய்யும் தொழிலே தெய்வம், சரியா? அதை நீங்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களை பாதுகாத்துக்கும். அலட்சியமாக இருக்கும் பொழுது தான் எல்லாத்துலேயுமே விபத்து நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு தூக்கம் வருதா, ஏதாவது பெட்ரோல் பங்கில் நிறுத்திட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூக்கம் ஓய்வு எடுக்கலாம். ஒன்றும் அப்படி ஒன்றும் அவசரம் இல்லை, சரியா?
ம்.
உங்களுடைய சேஃப்டி, உங்களுடைய விஷயங்கள், உங்களுடைய எல்லாத்துக்கும் கடவுள் வந்து கூட அவருக்கு தான் வேலையா, ஒன்றை மட்டுமே உன்ன மாதிரி பல கோடி பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளால ஒரு குடும்பத்தை நிரூபிக்கிறதோ ஒரு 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 ஸ்தாபனத்தை நிரூபிக்கிறதோ கஷ்டமா இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்கிறதா சொல்றாங்க இந்தியாவுல மட்டும். அப்ப இந்த உலகத்துல எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்க, எத்தனை நாடுகள் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அத்தனை பேரையும் அவர் பார்க்கணும்ல. அத்தனை பேர் வேண்டுதலையும் பார்க்கணும், அத்தனை பேருக்கும் அவர் படியளக்கணும், அத்தனை பேருக்கும் பரிகாரங்கள் பண்ணணும், காட்சி கொடுக்கணும், அனுகிரகம் பண்ணணும். அதனால கடவுளையே நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. உன்னுடைய சேஃப்டி ரொம்ப முக்கியம். அது நான் வந்து பெரிய தீவிர பக்தன், ஏத்த மாதிரி வர்ற வண்டி என் மேல மோதாதுன்னு நீ பாட்டுக்கு போனீங்கன்னா என்ன ஆகும்? அது அங்க விபரீதம் நடக்கும்.
கொழுப்பு கொழுப்பு தான்.
அப்ப ஆஹ் அதை நினைச்சுக்கணும். இறை நம்பிக்கை வேணும். ஆனா இறை நம்பிக்கை வச்சே நீ திமிர்தனமா நடந்தீங்கன்னா கடவுள் பொறுப்பாக மாட்டார்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பதில் சொன்னதுக்கு நன்றி சார்.
நன்றி.